அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அசருடைய தொழுகைக்கு பின் இந்த 5 துஆக்களையும் ஓதுவோம். இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் அவன் சீராக்குகின்றான். எல்லா விடயத்திலும் வெற்றி கிடைக்கும். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய அற்புதமான 5 துஆக்களைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளின் சிறப்பை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாட்களிலே மிகச்சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாள் வந்தால் எல்லா உயிரினங்களும் அச்சத்தால் பயந்து நடுங்குகிறது, ஆனால் மனிதனை தவிர என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஜும்ஆவுடைய நாள் மிகச்சிறந்த ஒரு நாள். ஏனென்றால் இந்த உலகம் படைக்கப்பட்டதும் இந்த ஜும்ஆவுடைய நாளில், அதே போன்று இந்த உலகம் அழியப் போகின்றதும் இந்த ஜும்ஆவுடைய நாளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாக, அதாவது அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட அந்த இறுதி நேரம் என்பதாக அதிகமான இமாம்களின் கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த 5 துஆக்களையும் ஓதுவோம். நாம் ஃபர்லான தொழுகைகளை தொழுதுவிட்டு அதே இடத்தில் சிறிது நேரம் அமர்ந்திருப்பது மலக்குமார்களினுடைய துஆக்களை நமக்கு பெற்றுத்தரும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 5 துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது துஆ அல் குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ. ரப்பி ஃபிர்லி வலி அஹி வஅத்கில்னா ஃபீ ரஹ்மதிக வஅன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பி ஃபிர்லி வலி அஹி وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين. என் இறைவா, என்னையும் என் சகோதரரையும் மன்னிப்பாயாக, உன் ரஹ்மத்தில் பிரவேசிக்கச் செய்வாயாக. ஏனெனில் நீயே கிருபையாளர்களிலெல்லாம் மிக்க மேலான கிருபையாளன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ அல் குர்ஆனினுடைய 7வது அத்தியாயத்தின் 151வது வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவது துஆ, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், நான் உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும் எனக்கு அருள் புரிவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நசாயி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1350வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மிகச்சிறந்த ஒரு துஆ. அதிகமாக இந்த துஆவை ஓதுவோம். மிகச்சிறந்த கருத்தையுடைய துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவது துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்ன் وأعوذ بك من أن أرد إلى أرذل الأمر وأعوذ بك من فتنة الدنيا وأعوذ بك من عذاب القبر.
اللهم إني أعوذ بك من الجبن وأعوذ بك من أن أرد إلى أرذل الأمور وأعوذ بك من فتنة الدنيا وأعوذ بك من عذاب القبر. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். இறைவா, நான் கோழைத்தனத்திலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். தள்ளாத வயது வரை நான் வாழ்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். உலகின் சோதனைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். புதைக்குழியின் வேதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 2822வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நான்காவது துஆ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ, ரப்பி இன்னி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லீ, ரப்பி இன்னி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லீ. என் இறைவா, நிச்சயமாக நான் என் ஆத்மாவுக்கே அநியாயம் செய்துவிட்டேன், ஆகவே நீ என்னை மன்னிப்பாயாக என்று வரக்கூடிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். 28வது அத்தியாயத்தின் 16வது வசனத்தில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆவை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே போன்று ஐந்தாவது துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா. யா அல்லாஹ், இவ்வுலகிலும் மறுமையிலும் ஆரோக்கியத்தையும் ஈடேற்றத்தையும் நான் உன்னிடம் கேட்கின்றேன் என்று வரக்கூடிய இந்த துஆ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் இப்னு மாஜா என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 3120வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஐந்து துஆக்களும் மிக முக்கியமான ஒரு துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். அந்த அளவுக்கு சிறந்ததாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாகிய இந்த ஜும்ஆவுடைய நாள், அதாவது அசருக்கு பின்னால் உள்ள இந்த நேரத்திலே ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய துஆக்களுக்கும் அல்லாஹ் பதில் வழங்குவான். நம்முடைய தேவைகளும் பூர்த்தியாகும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.